anbesivam. ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவுல நாம பார்க்கவிருப்பது பனிரெண்டு ஜோதிலிங்க ஸ்தலங்களில் முதல் ஜோதிலிங்கமான சோம்நாத் ஜோதிலிங்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். வணக்கம், இது நான் சிவன் படைப்பு. சிவனோடு உங்களுடன் இணைந்திருப்பது யமுனாகிரி. பனிரெண்டு ஜோதிலிங்கங்களில் முதல் ஜோதிலிங்கமாக போற்றப்படும் சோம்நாத் ஜோதிர்லிங்கமானது குஜராத் மாநிலத்துல தென்மேற்கு கரையில உள்ள கிர் சோம்நாத் மாவட்டத்தில் உள்ள பிரபாசப்பட்டின கடற்கரையில தான் அமைய பெற்றிருக்கு. முதல்ல சோம்நாத் என்ற பெயரின் காரணத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம். தேவர்களில் ஒருவரான சந்திரனுக்கு சோமன் என்ற பெயரும் உண்டு. சந்திர தேவன் பிரபஞ்ச அதிபதி தக்ஷனோட இருபத்தி ஏழு மகள்களை திருமணம் செஞ்சுக்கிறாரு. ஆனா தன் மனைவியரில் ரோகிணியிடம் மட்டும் அன்பு காட்டினதுனால தக்ஷனோட சாபத்துக்கு ஆளாகிறாரு. சாபத்தால தன்னுடைய பொலிவை இழந்த சந்திரன் சிவனை நோக்கி வேண்டாரு. ஏனைய தேவர்களும் வேண்ட அகிலத்தின் நன்மையை கருதி தட்சனின் சாபத்தை குறைத்து சந்திரனுக்கு மறுவாழ்வு அளித்த இடம்தான் சோம்நாத். சோமனுக்கு அருளிய ஈசன் என்பதால் இங்குள்ள சிவலிங்கத்திற்கு சோமநாதர் என்ற பெயர் உண்டாயிற்று. இந்த சிவஸ்தலத்திற்கு மேலும் மகிமையூட்டும் விதமா சக்தி தாயாரின் ஐம்பத்தி ஒரு சக்தி வாய்ந்த சக்தி பீடத்துல வயிற்று பகுதி விழுந்த இடமா இது போற்றப்படுது. இந்த ஜோதிர்லிங்க ஸ்தலமானது புராண சரஸ்வதி, ஹிரண்யா மற்றும் கபிலா நதிக்கரை சங்கமிக்கும் திரிவேணி சங்கமம் என்ற இடத்துல தான் அமைய பெற்றிருக்கு. இந்த புண்ணிய ஸ்தலமானது சதுர்யுகத்துல சந்திர பகவானால தங்கத்தால கட்டப்பட்ட மூலக்கோவில் அப்படின்னும், திரேதாயுகத்துல ராவணனால வெள்ளியில கட்டப்பட்ட ஆலயம் அப்படின்னும், துவாபர யுகத்துல கிருஷ்ணரால சந்தனத்துல அனுஷ்டிக்கப்பட்ட ஆலயம் அப்படின்னும் நம்பப்படுது. இந்த சோம்நாத் ஜோதிர்லிங்கத்தை பற்றி நிறைய புராண கதைகள்ல குறிப்பிடப்பட்டிருக்கு. ஒரு முறை கைலையில மகா விருந்து ஒன்று நடைபெற்றது. அப்போது தேவர்களின் தலைவனான இந்திரன் அசுரர்களை சொர்க்கத்திலோ அல்லது கைலையிலோ வாசம் செய்யும் அருகதி அற்றவர்கள் அப்படின்னு அவமதிக்க செய்றாரு. இதை கண்ட அசுரரின் தாயான திதி தேவி ஈசனிடம் முறையிடுறாங்க. திதி தேவியின் வேண்டுதலுக்கு இணங்கிய ஈசன் அசுரர்கள் சோம்நாத் ஜோதிர்லிங்கத்துக்கு நீரால் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்தால் சோம்நாத்திலிருந்து சொர்க்கத்திற்கான கதவுகள் திறக்கப்படும் அப்படின்னும், அதன் மூலம் அசுரர்கள் சொர்க்கத்தில் வாசம் செய்யலாம் அப்படின்னும் வரமளிக்கிறாரு. சிவபெருமானின் வரத்தால அவதிப்பட்ட தேவர்கள் பார்வதி தாயாரிடம் முறையிடுறாங்க.
தேவர்களின் நலனுக்காக பார்வதி தாயார் ஈசனிடம் வாதாடுறாங்க. சிவபெருமான் பார்வதி தாயாரின் கோரிக்கையை ஏற்காததுனால ஒரு புறம் சிவனுக்கும் மறுபுறம் பார்வதி தாயாருக்கும் போர் மூலம் அபாயம் ஏற்படுது. இந்த அனர்த்தத்தை உணர்ந்த திதி தேவி அசுரர்கள் இழைத்த தவறை உணர்ந்து கொண்டு சிவனிடம் மன்னிப்பு கேட்டார். ஒருவர் இருக்கும் இடத்தை பொறுத்து அவருக்கான மதிப்பு கிட்டுவது கிடையாது. அவர் ஆற்றும் செயல்களே அவருக்கான மதிப்பை பெற்றுத்தரும். இந்த தத்துவத்தை உணர்த்த சிவன் திருவிளையாடல் நடத்திய ஸ்தலமாக இந்த ஸ்தலம் விளங்குகிறது. இதே போன்று துவாபரயுகத்துல பாண்டவர்கள் இந்திரபிரஸ்தத்தில் இருந்தபோது ஒரு முறை அர்ஜுனன் இழைத்த குற்றத்திற்காக அவருக்கு ஒரு வருட கால வனவாசம் வழங்கப்பட்டது. தன்னுடைய ஒரு ஆண்டு கால தவ வாழ்வின் இறுதி பகுதியில் சோமநாதர் ஆலயத்திற்கு சென்று சோமநாதரை வழிபட்டு தன்னுடைய தவ வாழ்வை பூர்த்தி செய்தார்னு மகாபாரதத்துல குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த ஜோதிர்லிங்கத்தை அர்ஜுனன் மட்டும் அல்லாது இந்திரன், சந்திரன், சூரியன் போன்ற தேவர்களும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர், பலராமர் மற்றும் பாண்டவர்கள் அனைவரும் வழிபட்ட சிறப்புற்ற தலமாகவும் புராணங்களில் பெரிதும் போற்றப்பட்ட புனித ஸ்தலமாகவும் இது அமைய பெற்றிருக்கு. பாண்டவர்களின் குலத்தோன்றலான பரீட்சித் மகாராஜா, ஜனமேஜயன் போன்ற அரசர்கள் இங்கு யாத்திரை செய்துள்ளனர் என்பது கூடுதல் சிறப்பாகும். சரஸ்வதி நதியானது கடல்ல சங்கமிக்கும் இடத்துல பிரபாசப்பட்டினம் அப்படின்ற ஒரு இடம் இருந்ததா மகாபாரதத்துல பெரிதா சொல்லப்பட்டிருக்கு. இந்த நகருக்கு பாண்டவர்கள் குசஸ்தலி என்ற பெயரிட்டு அமைத்ததாகவும் அதன் பிறகு சுரதா சௌராஷ்டிரம் என்று அழைக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுது. நாம் இன்றளவும் பெரிதாக பேசப்படும் துவாபர யுகத்தின் நாயகனான பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் தன்னுடைய அவதாரத்தை பூர்த்தி செய்யும் பொருட்டு அவருடைய இறுதி காலகட்டத்தை இத்தலத்தில் கழித்தார் அப்படின்னும், இங்குள்ள பிரபாசப்பட்டினத்துல அவர் தங்கியிருந்த போதுதான் வேடுவன் ஒருவனால கணை தொடுக்கப்பட்டு உயிர் நீத்து வைகுண்டம் அடைந்தார் அப்படின்றத பாகவத புராணத்துல சொல்லப்பட்டிருக்கு. இந்த புனிதமான சோம்நாத் ஜோதிர்லிங்கமானது ஸ்கந்த புராணம் பிரபாச காண்டத்தில் சூரியனை போன்று பிரகாசமானது அப்படின்னும், சந்திரன் சோமநாதரை வழிபாடு செய்து மாதத்தின் முதல் பதினைந்து நாட்கள் வளர்பிறையாகவும் மாதத்தின் இறுதி பதினைந்து நாட்கள் தேய்பிறையாகவும் சாபம் குறைக்கப்பட்டு மேலும் ஈசனின் சிரசில் பிறைநிலவாக அமர்ந்ததை பற்றி மகாபாரதத்துல தெளிவா குறிப்பிடப்பட்டிருக்கு. இன்று நாம் காணும் செல்வ செழிப்பின் புகலிடம் பெற்ற சோமநாதர் ஆலயமானது அன்றைய காலங்களில் கயவர்கள் பலரால் பலமுறை சூறையாடப்பட்டிருக்கு. ஈசனின் மகிமையாலும் இந்துக்களின் விடாமுயற்சியாலும் கட்டப்பட்டு இன்று அனைவருக்கும் ஈசன் அருள்பாலிக்கும் புகழ்வாய்ந்த ஜோதிர்லிங்க ஸ்தலமாக நிலைத்து நிற்குது.
இதே போன்று ஈசனை பற்றியும் sivasthalavaralaru பற்றியும் அவரின் மகிமைகளை பற்றியும் தெரிந்து கொள்வோம். தொடர்ந்து பயணிக்கலாம் சிவனுடன். அடுத்த காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் சிவன் படைப்பு யமுனாகிரி. நன்றி, வணக்கம்.